அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. Tamil Quran ஆடியோ சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 20. தா ஹா அரபு மொழியின் இரு எழுத்துக்கள்.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
طه
தா ஹா.
ما أنزلنا عليك القرآن لتشقى
நபியே, நீர் சிரமப்படுவதற்காக இந்த குர்ஆனை உமக்கு நாம் அருளவில்லை.
إلا تذكرة لمن يخشى.
எனினும் இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு நினைவூட்டலாகும்.
تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى.
இது பூமியையும் உயர்ந்த வானங்களையும் படைத்தவனிடமிருந்து அருளப்பட்டது.
الرحمن على العرش استوى.
அளவற்ற அருளாளன் அர்ஷின் மீது அமர்ந்தான்.
له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى.
வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவ்விரண்டிற்கு இடைப்பட்டவையும் மண்ணுக்கு அடியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன.
وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى.
நீர் சப்தமாக பேசினாலும் ரகசியத்தையும் அதைவிட மறைவானதையும் அவன் அறிகிறான்.
الله لا إله إلا هو له الأسماء الحسنى.
அல்லாஹ் அவனை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை. அவனுக்கு அழகான பெயர்கள் உள்ளன.
وهل أتاك حديث موسى
நபியே, மூசாவை பற்றிய செய்தி உம்மிடம் வந்ததா?
إذ رأى نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى.
அவர் நெருப்பை கண்டபோது, காத்திருங்கள், நான் ஒரு நெருப்பை கண்டேன், அதிலிருந்து ஒரு தீப்பந்தத்தை உங்களிடம் நான் கொண்டு வரலாம், அல்லது நெருப்பின் அருகில் ஒரு வழிகாட்டியை காணலாம் என்று தமது குடும்பத்தாரிடம் கூறினார். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.